இல்லை, அவர் துணை முதல்வர்னா tamilnaduனா பாலாறும் தேனாரும் ஓட போகுது. இல்லை ஏறி இருக்கிற விலைவாசியெல்லாம் குறைய போகுதான். இல்லை ஏற்றி இருக்கிற கரண்ட்டு பில்லு, வீட்டு வரியெல்லாம் குறைக்க போகிறாங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இந்தியாவிலே எங்கேயுமே நடக்கலைங்க, இங்கே நடத்துகிறோங்க நாங்கள். இப்போ இந்தியாவிலே எங்கேயுமே பலன் இல்லைன்றதான் தூக்கி போட்ட ஒன்று எடுத்து நீ சப்பிட்டு உட்காந்துருக்கன்ற கேள்வி தானே வருது. உண்மையிலே நேர்மையான வழக்கு, நேர்மையான முறையில் இந்த வழக்கை கொண்டு போகணும்னு நினச்சிருந்தாங்கன்னா இவங்க வந்து அவசர அவசரமாக முக்கிய குற்றவாளின்னு காவல்துறை தான் சொல்லுது, நம்ம சொல்லல. யார் அந்த திருவங்கடம் என்ற பையனை அவனை என்கவுண்டர் பண்ணும்போதே இவங்க வழக்கை முடிக்கிறாங்கன்றது தெரிஞ்சுக்கிட்டோம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு thadarahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
இப்போ udhayanithistalin அவர் வந்துட்டு 19ஆம் தேதி ஆகஸ்ட் 19 துணை முதல்வர் பதவி ஏற்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் ராஜகவண்ணப்பன் ஒரு மேடையில் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அவர் துணை முதல்வர்னா tamilnaduனா பாலாறும் தேனாரும் ஓட போகுது. இல்லை ஏறி இருக்கிற விலைவாசியெல்லாம் குறைய போகுதான். இல்லை ஏற்றி இருக்கிற கரண்ட்டு பில்லு, வீட்டு வரியெல்லாம் குறைக்க போகிறாங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, புரியுதுங்களா? அதனால் அவர் ஆகட்டும், ஆகாமல் போட்டால் அது அவங்க கட்சி விஷயமாக தான் பார்க்கணுமே தவிர அதனால் மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. இப்போ இருக்கிற மாதிரி தான் இருக்க போகுது. அதான் அவங்க கட்சியில் வந்து நான் முந்தி சொல்லலாம், முன்மொழியலாமா, நீ முந்தி முன்மொழியலாமான்னு அமைச்சர்களுக்குள்ளவே வந்து உதயநிதி மீது பாசம் கொண்டு, பாசமெல்லாம் இல்லை, ஏன்னா அடுத்த தலைமை அவர் தான் போது அடுத்த தலைமை அவருக்கு இப்போ காக்கா பிடிச்சி வைக்கலாம், சீட்டு, அதாவது சொல்லுவாங்களே சீட்டு போட்டு வைக்கிறாங்க, துண்டு போட்டு வைக்கிறாங்கன்னு, அந்த மாதிரி துண்டு போட்டு வைக்கிறது தான் முந்திட்டுக்கிட்டு அவரை துணை முதல்வர், துணை அவர் இப்போ முதல்வராக இருக்கார். முதல்வருடைய அத்தனை இதுவும் அவர் தானே பார்க்குறாரு. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இந்தியாவிலே எங்கேயுமே நடக்கலைங்க, இங்கே நடத்துகிறோங்க நாங்கள். இப்போ இந்தியாவிலே எங்கேயுமே பலன் இல்லைன்றதான் தூக்கி போட்ட ஒன்று எடுத்து நீ சப்பிட்டு உட்காந்துருக்கன்ற கேள்வி தானே வருது. இதுதான்
இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலைகளை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்போ பாஜக நிர்வாகி அஞ்சலி வந்து கைது செய்த போது பாஜக தான் வந்துட்டு முக்கிய குற்றவாளியா இருக்கான்னு சொல்லி காங்கிரஸ் வந்து தொடர்ந்து விமர்சனம் பண்ணிச்சு. காங்கிரஸ் சேர்ந்த இளைஞர் அணியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்துட்டு கைது பண்ணியிருக்காங்க அஸ்வத்தமன் சொல்லிட்டு. யாரு சார், என்ன பின்னணி, இப்படியே தொடர்ந்து கைதுன்றது சென்று கொண்டே தான் இருக்குமா எப்படிங்க சார்?
இன்னும் மெயின் ஸ்ட்ரீமுக்கு வரல, மெயின் ஸ்ட்ரீமுக்கு வர மாட்டாங்க. இல்லைம்மா, இதில் நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயமே இருக்குது. ஒன்று பாஜக அப்படின்ற மாதிரி ஒன்று ஃபஸ்ட்டு, அடுத்தது திமுக. அப்போ திமுக கைக்கு போன உடனே அந்த ஆருத்ராவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக ஆம்ஸ்ட்ராங் இறங்கினதாகவும், அப்போ திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது தான் இந்த படுகொலை நிகழ்த்தப்படுதுன்னா, இப்போ கைது பண்ணியிருக்காங்க 20 பேர், திமுகவில் இருக்கான், அண்ணா திமுகவில் இருக்கான், பாஜகவில் இருக்கான், தமாஜகவில் இருக்கான், எதோ இருக்கான், எல்லாருமே கைது பண்ணியிருக்காங்க. இப்போ கைது பண்ணியிருக்கவங்களும் போய் குற்றவாளின்னு சொல்ல முடியாது. குத்தனவன், கத்தி வாங்கி கொடுத்தவன், சிம் கார்டு வாங்கி கொடுத்தவன், செல்ஃபோன் வாங்கி, இப்படி எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? எல்லாருமே கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர்களை தூண்டியது யார்?
இதுக்கு பின்னாடி ஒரு ஆளுமை இல்லாமல் இந்த கைது செய்யப்பட்டிருக்கிற நபர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் அவ்வளோ கொலை பகையே இல்லை. இப்போ நீங்கள் சொன்னீங்க காங்கிரஸில் வந்து அஸ்வத்தமன் கைது செய்யப்பட்டிருக்கார், அஸ்வத்தமன் கைது செய்யப்பட்டிருக்காப்புல, அஸ்வத்தமனுக்கு அவங்களுக்கு பகை இல்லையே.
பிறகு எது சார் கைது செய்யப்பட்டு விசாரணை எல்லாம் மேற்கொண்டாரு?
ஏன்னு சொன்னால் அஸ்வத்தமன் வந்து சாதாரணமாக அஸ்வத்தமன் பார்த்தீங்கன்னா அவர் காங்கிரஸ் என்று பாரு, அவருடைய தந்தை வந்து பிரபலமான ரவுடி நாகேந்திரன் சொல்லிட்டு. அப்போது இதில் வந்து நாகேந்திரன் சதி பண்ணி, ஏன்னா அவரையும் வழக்கு போட்டு கைது பண்ணியிருக்காங்க, அவர் சதி பண்ணி தான் இந்த கொலை நடந்ததுன்னு சொன்னால், ஏன்னு சொன்னால் இந்த வழக்கில் வந்து மெயின் முக்கியமான ஒரு இடத்த பிடிக்கணும்னு பார்க்குறாங்க, ஒரு ஆளை வச்சு முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போது இது நாள் வரையும் கைது பண்ண நபர்களை வச்சு வழக்கு முடிச்சோன்னா நிச்சயம் இந்த கேள்வி எல்லாருமே பாமர மக்களே கேட்பாங்க, இவங்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் என்ன பகை, எதுக்காக இவங்க கொலை பண்ணணும், அதுக்கு எடுத்தீங்களா விளக்கம் அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? கேட்பாங்க. அப்போ பதில் சொல்ல முடியாதுன்ற. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இதில் வந்து சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரனை கோக்கணும், கோத்துட்டு அப்போ கோக்கணும்னு சொன்னால் என்ன பண்ணுவோம், வெளியே இருக்கக்கூடிய அவன் பையனை சேர்க்கணும், சேர்த்துருக்க. இது எல்லாமே பொலிட்டிக்கல் ட்ராமா தான் நான் சொல்கிறேன். நான் இவங்க வந்து உண்மையிலே நேர்மையான வழக்கு, நேர்மையான முறையில் இந்த வழக்கை கொண்டு போகணும்னு நினச்சிருந்தாங்கன்னா இவங்க வந்து அவசர அவசரமாக முக்கிய குற்றவாளின்னு காவல்துறை தான் சொல்லுது, நம்ம சொல்லல. யார் அந்த திருவங்கடம் என்ற பையனை அவனை என்கவுண்டர் பண்ணும்போதே இவங்க வழக்கை முடிக்கிறாங்கன்றது தெரிஞ்சுக்கிட்டோம், புரியுதுங்களா? அப்போ இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் இல்லை, இது ஏதோ ஒரு ஆளுமை இருக்கு, இதுதான் நிச்சயம்.
Okay sir. இப்போ ஆம்ஸ்ட்ராங் சம்பந்தமா அவங்க மனைவி சம்பந்தமா ஆம்ஸ்ட்ராங் கொலைகள் சம்பந்தமா அவங்க மனைவிகள் உட்பட வந்துட்டு 1000 பேருக்கு மேல விட்டு வந்துட்டு போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க சார் நேற்று. அதற்காக வந்துட்டு காவல்துறை அவங்க எல்லாரும் மீது வந்துட்டு வழக்கெல்லாம் பதியப்பட்டிருக்கு, என்ன காரணம்?
இது வந்து அதுவும் தவறு தான். எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நான் நேற்று அந்த வழியால் போகும்போது பார்க்குறேன், சேர்மினார் போட்டிருக்கு, ஒரு 500 சேர் கிட்ட போட்டிருக்காங்க, ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது காவல்துறை அனுமதி கொடுத்து தான் அவங்க நடத்தியிருப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் எப்படின்னு சொன்னால், இப்போ அந்த முற்றுகை போராட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. நம்மளா போய் நின்று கோஷம் போடுவோம், நம்மளை கைது பண்ணுவாங்க. அப்போது வழக்கு பதிவு செய்வது என்பது அது இயல்பு. ஆனால் இங்கே வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆர்ப்பாட்டம், முற்றுகை போராட்டம் எல்லாமே வள்ளுவர் கோட்டம் தான் கொடுக்குறாங்க. இதே மாதிரி வள்ளுவர் கோட்டத்தில் வந்து கொடுத்துருக்காங்க காவல்துறை. கொடுத்த இடத்துல இவங்க சேர்மன் போட்டு நல்ல விதமாக தான் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அப்படிங்கும்போது எல்லார் மீது வழக்கு போடும்போது அப்போது இந்த ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தை பற்றி ஏன்டா பேசுகிறீங்க, நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு திமுக வந்து இன்னொரு முறை யாரும் ஆம்ஸ்ட்ராங்குக்கு நீதி கேட்டு யாரும் போராட்டம் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? அதுக்காக வழக்கு போட்டு மிரட்டுற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். அப்படி நீங்கள் வந்து அங்கே அனுமதியே கொடுக்கலன்னா அங்கே சேர்மனாக போடவே விட்டுருக்கக்கூடாது, சேர் போடவே விடக்கூடாது. ஏன்னா இதேமாதிரி நிறைய தடவை காவல்துறை அப்படி பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து அனுமதி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, கடைசி நேரத்தில் ப்ரெஷரு எங்களுக்கு கொடுக்க முடியாது, கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம சேர்மனாக கிர்மனாக எல்லாத்தையும் போடுவாங்க. நேற்று சாயங்காலம் வரையும் சேர்மனாக இருந்தது, சேர்மனாக இருந்ததா, சேர் இருந்தது. அதன் பிறகு வழக்கு போடுறீங்கன்னு சொன்னால் இனி யாரும் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு சம்மந்தமாக பொது வெளியில் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு மிரட்டல் தான்.
Okay sir. இப்போ சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா குண்டாஸ் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க நீதிமன்றத்தில். அதாவது இது வந்துட்டு யாருக்கும் வந்துட்டு பாதிப்பு ஏற்படுத்தலை பொது சமூகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் என்ன ஒரு குற்றச்சாட்டு முன்னாடியே வச்சிருக்காருன்னா, நான் ஒரு வழக்கில் எனக்கு ஜாமீன் கிடைச்சுன்னா தொடர்ந்து வந்துட்டு வழக்கு பதிவுப்பட்டுட்டு வருது, திமுக அரசு என்னை பார்த்து அஞ்சுகிறது அப்படின்னு சொல்றாரு. இதோட பின்னணி என்ன சார்?
இல்லை, அது அவரை கேட்கணும். அது திமுக அரசு அஞ்சு தானே. ஆனால் அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் எல்லாமே பொய் தான், அது எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு வழக்கு மட்டும் சரின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த காவல்துறை உயர் அதிகாரிகளை பேசுனது, அதை தொடர்ந்து பெண் காவலர்களை பற்றி இழிவாக பேசுனது, அது மட்டும்தான் வழக்கே தவிர மற்ற வழக்கு எல்லாமே வந்து 18 வழக்கு 20 வழக்கு போட்டிருக்காங்கன்னா எல்லாமே பொய் வழக்கு தான் போட்டிருக்காங்கன்னும் போது, இப்போ தமிழக அரசு வந்து சவுக்கு சங்கர் மீதும் அதை தொடர்ந்து ரெட்பிக்ஸ் ஓனர் ஃபிலிக்ஸ் ஜெரால்டு மீதும் வந்து ஒரு விதமான ஒரு அடக்குமுறையை ஏவுதுன்னு தான் நான் பார்க்குறேன். நான் ஏன்னு சொன்னால் அந்த வழக்கு அவர் பேசுனதுக்கு மட்டும் வழக்கு போடல, இதுக்கு முன்னாடி திமுக எதிராக பேசுனதெல்லாம் வச்சு காண்டு, அதாவது கடுப்புன்னுவாங்க இல்லையா, அந்த ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸு அவனுக்கு கடுப்புடா அப்படின்னு அந்த மாதிரி கடுப்பு காண்டுன்னுவாங்க. அந்த மாதிரி அடிப்படையில் தான் இப்போ வழக்கே போட்டுட்டு வராங்கன்னா. அது மட்டும் இல்லை, கைது செஞ்ச விதமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை வந்து ஒரு மரண பீதி ஏற்படுத்தினது, அதை தொடர்ந்து சிறையில் வச்சு அவரை கையை உடைச்சிது அடித்து, அதன் பிறகு பெண் காவலர்களை வச்சு அவரை இழிவுபடுத்தி கூப்பிட்டு வந்தது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு அரசு பயங்கரவாதமாக தான் நம்ம பார்க்குறோம். நான் தொடர்ந்து அதுதான் பேசிட்டு வரேன். இது முழுக்க முழுக்க ஒரு காவல்துறை அரசு ரெண்டும் சேர்ந்து நடத்துகிற ஒரு அரச பயங்கரவாதமாக தான் நான் தொடர்ந்து பேசிட்டு வரேன். அந்த அடிப்படையில் தான் சவுக்கு சங்கரை வந்து இந்த வழக்குகள்லாம் பதிவு பண்ணுறாங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பொதுப்படி எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, குண்டாசு நேற்று உடஞ்சிச்சு. குண்டாஸ் சவுக்கு சங்கருக்கு மட்டுமா உடஞ்சிது? குண்டாஸில் யார் போகிறாங்களோ 99.9% குண்டாஸ் உடையுது. அதே மாதிரி தான் சவுக்கு சங்கருக்கு உடஞ்சிருக்கு. இது என்ன பெரிய பிரமாதம் அப்படின்னு சொல்லி திமுக ஐடி விங்காரங்களும் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆனால் நான் அவங்ககிட்ட கேட்குறது, மற்றவங்களுக்கு எல்லாரும் உடையுது தான், 99.9% உடையுது தான், உண்மைதான், அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் சவுக்கு சங்கர் விஷயத்தில் போலீஸையும் தமிழக அரசையும் கூப்பிட்டு ஒரு கொட்டு கொட்டி இருக்குது, இதுதான் கேள்வி. மற்ற வழக்குகள் வெறும் ரத்து, அவ்வளோதான், ஒரு டிக்கோட முடிஞ்சிச்சு. ஆனால் சவுக்கு சங்கர் விஷயத்தில் காவல்துறையும் அரசையும் நீங்கள் எப்படி இவருக்கு குண்டாஸ் போடலாம், இந்த குற்றத்துக்காக குண்டாஸ் போடுறதுக்கு என்ன தகுதி இருக்குது, விளக்குங்கன்னு சொல்லி கேட்டிருக்குன்னா, இது தமிழக அரசை கூப்பிட்டு ஒரு கொட்டு கொட்டி அமைச்சிருக்கு. இதுதான் கேள்வி பதில்.
இப்போ விரைவில் வந்துட்டு வெளியில் வரதுக்கான வாய்ப்பு இருக்க கூடுமா சார்?
மேபி இன்னும் ஒரு 10 டேஸ்க்குள்ள வாய்ப்பு இருக்குது.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.